மார்க்கெட்டில் கொத்தமல்லி வாங்கினோம்னா பெரிய கட்டாக வாங்கிப்போம். ஒரு ஒரு நேரம் ரொம்ப சீப்பாக கிடச்சிதுன்னு வச்சுங்களேன், நம்ம அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோம். நான் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நான் அந்த ஒரு பெரிய கட்டு நான் வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு இந்த நான் வாங்கி அஞ்சு நாள் ஆகுது. இது எப்படி எப்படி வாடாமல் இருக்குது பாருங்கள். இப்போ இது எப்படி ஸ்டோர் பண்ணணும்னா, இந்த மாதிரி பெரிய கட்டு வாங்கினோம்னா நம்ம இந்த கட்டை வந்து முழுசாக வந்து இந்த நார் பகுதி, இது லாஸ்ட்டில் இருக்குதுங்களா வேர், இந்த வேர் பகுதியை வந்து சிங்க்கு கிட்ட காமிச்சு இதில் இருக்கிற களிமண்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். அப்படியே நல்லா சுத்தமாக அலசிடணும். அந்த கொத்தமல்லியை அலசிட்டு நல்லா தண்ணி வடிய விட்டுடணும். தண்ணி ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாது. தண்ணி வடிஞ்ச பிறகு இந்த மாதிரி இந்த ஒரு டே இந்த மாதிரி ஒரு சில்வர் பா பாக்ஸில் வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி போட்டுடணும். பாருங்கள், நான் அடியில் வந்து புதினா வச்சுருக்கேன் பாருங்கள். இதுவும் அது கூட வாங்கினது தான். அஞ்சு நாள் ஆகுது. அப்படியே பாருங்கள், செடியிலேருந்து பறிச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நான் எப்படி ஸ்டோர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கே கிச்சன் டவுல் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, காட்டன் டவுலு, அதை உள்ளே வச்சிடணும். சுத்தமான டவுலாக வச்சுட்டு இந்த புதினாவை வந்து வேர் பகுதி வேர் பகுதி வந்து மேலே வரா மாதிரி, இது வந்து கீழ்ப்பக்கம் போகிற மாதிரி இப்படி வச்சு நல்லா உள்ளே வச்சு டைட்டாக மூடிட்டோம்னா ஒன்றுமே வேறு எதுவும் கவர் கவர் எதுவுமே போட தேவையில்லை. அப்படியே வச்சு நம்ம மூடி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டோம்னா ஒரு மாதம் ஆனாலும் புதி கொத்தமல்லியும் புதினாவும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே வந்து செடியில் எப்படி பறிக்கும்போது எப்படி வந்து பச்சை கலரில் இருக்குமோ அதே மாதிரியே இருக்குங்க. இப்போ அஞ்சு நாள் ஆகுது, உண்மையாலுமே அஞ்சு நாள் ஆகுது இது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஆச்சரியப்படுவீங்க. நம்ம தண்ணியில் அலசி வைக்கிறதுனால இந்த மாதிரி நல்லா முறைச்சிக்கிட்டு இருக்கோம். ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் ஏதாச்சும் பிஸ்கெட் பாக்கெட்டுங்க இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நம்ம பாதி சாப்பிட்டுட்டு மீதி வச்சுருப்போம். அது பார்த்திங்கன்னா நம்தா மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரி நமுத்து போன பிஸ்கெட்டை வந்து நம்ம வந்து இது பாருங்க, நமுத்து இருக்குது, அப்படியே நமுத்து இருக்குது. இது வந்து திருப்பியை மொறு மொறுன்னு ஆக்கணும். இதுக்கு ஈஸியான ஒரு வழி இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பிஸ்கெட்டை வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு ஒரு தவா தோசை கல் வச்சு தவா நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும், அந்த பிஸ்கெட்டை வந்து இப்படி அடுக்கிடணும். அதில் இந்த மாதிரி அடி அடுக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து தவா வந்து ஹீட் பண்ணிட்டு தான் வந்து அடுக்கணும். இப்போ நல்லா சூடாக இருக்குது இந்த தவா பாருங்கள். கொஞ்ச நேரத்துக்குள்ளே புதுசாக செஞ்ச பிஸ்கெட் மாதிரி ஆகிடும். சூடு ஆகும்போது எடுக்கும்போது கொஞ்சம் நம்தா மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து ஆறின பிறகு பார்த்திங்கன்னா ஒரு மொறுன்னு ஆகிடும். பாருங்கள், இப்போ நம்தா மாதிரி இருக்குது. இப்போ நான் ரெடி ஆனோன்னே காட்டுறேன். அவ்வளோதான், ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே சூடாயிருச்சு நல்லா. இப்போ ரெண்டு ரெண்டு முறை இந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு முறை அந்த பக்கம் ஒரு முறை பரட்டி போட்டிங்கன்னா நல்லா வந்து சூடாயிடும். அவ்வளோதான், சூடு பண்ணாலுமே போதும், அப்படியே மொறு மொறுன்னு ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது நல்லா ஆறினோன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆகிடுங்க.
நீங்கள் டீ போடும்போது பார்த்தீங்கன்னா வெறும் டீயாக போடாமல் பாருங்கள், ஒரு டீஸ்பூன் டீ தூள் எடுத்துருக்கேன்னா ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு மிளகு, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை. வீட்டில் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் டீ போடும்போது ஏதோ டீ சாதாரணமாக போடாமல் இந்த மாதிரி வந்து நீங்கள் இஞ்சி துண்டு, ஒரு துண்டு இஞ்சும் இந்த இதெல்லாம் இந்த போட்ட அந்த அஞ்சு பொருளும் சேர்த்து நீங்கள் தண்ணியில் போட்டுருங்க. தண்ணி காய வச்சு இதில் போட்டுருங்க. போட்டுட்டு இதோடு வந்து இந்த டீ தூளும் நல்லா கொதிக்கட்டும். இப்படி நீங்கள் டீ போடும்போது உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியங்க, டீ கெடுதல் கிடையாது. இந்த மாதிரி குடிக்கும்போது நம்மளுக்கு இதில் போட்டுருக்கிற ஸ்பைசிலாம் வந்து உடம்புக்கு ரொம்ப உடம்பு உடம்புல இருக்கிற அலுப்புலாம் தீரும். இது வந்து ரஃப்பாக நீங்கள் வந்து வெறுமனே போடாமல் இந்த மாதிரி போட்டு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதிலே வந்து பால் ஊற்றிக்கலாம். இந்த டீயை குடிக்கும்போது டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சளிக்கு ரொம்ப நல்லது. சுகர் பிபிலாம் இருந்துச்சுன்னா கண்ட்ரோலாக இருக்கும். இந்த மாதிரி டீ போட்டு குடிங்க. அவ்வளோதான், டீ ரெடி. டீ குடிச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கும்போது ஒரே ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டோம்னா பருப்பு வந்து சீக்கிரம் வெந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வெண்டைக்காய் கார குழம்பு வைப்பீங்க இல்லைங்களா? அப்போ வந்து இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதக்கும் போது நம்ம வந்து வெண்டைக்காயும் போட்டு வதக்குவோம். அப்போ வந்து ஒரு குழகுழப்பு தன்மை மாதிரி வரும். அந்த மாதிரி குழம்பு காரக்குழம்பு வழுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும் வரணுன்னா அதுக்கு ஒரு சின்ன ஐடியா. வெண்டைக்காவை வந்து தனியாக அரிஞ்சிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி வந்து வதை லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வதங்கிடும். இந்த ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து நல்லா வதக்கி இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் காரக்குழம்பு நல்லா கொதித்து சுண்டின பிறகு இறக்கும்போது இந்த வெண்டைக்காவை போட்டு ஒரு கொதி வர விட்டு இறக்குனிங்கன்னா குழ குழப்பு இல்லாமல் வெண்டைக்காய் குழம்பு ரொம்ப சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சொன்ன அஞ்சு டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.